அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி முட்டை பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவு சீரக சம்பா அரை கிலோ எடுத்திருக்கோம். நெய்யும் எண்ணெயும் தயிர், பச்சை மிளகாய், வெங்காயம், பிரியாணி மசாலு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முட்டை, உப்பு, தக்காளி, புதினா, மல்லித்தழை, லெமன், தாளிப்புக்கு வந்து பட்டை, அன்னாசிப்பூ, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, பிரியாணி பூவெல்லாம் எடுத்திருக்கோம். இப்போ முட்டை முட்டையை வந்து மசால் போடுறதுக்கு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்புத்தூள். வாங்க போய் செய்வோம். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டோம். இப்போ அடுப்பில் வந்து வாணலியை வச்சாச்சு. இப்போ வந்து முட்டையை வந்து மசால் போட்டுருவோம். முதல்ல தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாம் போட்டுருவோம். போட்டோன்னே கீறி வச்ச முட்டைகளை போட்டுருவோம். கீறி வச்ச முட்டைகளை போட்டு வச்சுருவோம். கீறி வச்ச முட்டைகளை போட்டுருவோம். இப்போ கீறி வச்ச முட்டைகளை போட்டுருவோம். இப்போ இதை மசாலா போட்டு வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கட்டும். இப்போ பிரியாணிக்கு வேணுங்கிறப்போ அதை தாளித்து எடுத்துக்குவோம். இப்போ வந்து முட்டை வந்து நல்லா மசாலா இறங்கிடுச்சு. இப்போ இதை இறக்கி வச்சுருவோம். இறக்கி வச்சுட்டு வாணலியை வந்து அடுப்பில் வச்சுருவோம். இப்போ பிரியாணிக்கு தாளிப்பு கொடுத்துருவோம். இப்போ அடுப்பில் வாணலி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நெய்யை ஊற்றிடுவோம்.
இப்போ வடை சட்டி காஞ்சிருச்சு, நெய்யை ஊற்றிடுவோம். இப்போ பட்டை, அனாசிப்பூ, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டுருவோம். போட்டு நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயத்தை போட்டு வதக்குவோம். இப்போ வெங்காயம் வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். ஏன்னா அப்போத்தே வெங்காயம் நல்லா வதங்கும். இப்போ வெங்காயம் வந்து ச இது நல்லா வதங்கின பிற்பாடு நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியை போட்டுருவோம். தக்காளியும் தேவையான அளவு பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்குவோம். தேவையான அளவு புதினா மல்லித்தழையும் போட்டுருவோம். இப்போ தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருவோம். நல்லா வதங்கட்டும். முட்டை பிரியாணி எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் போட போகிறோம். இப்போ எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் தண்ணியை வந்து நம்ம வந்து அரை கிலோ அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு ஒன்றரை சொம்பு தண்ணி ஊற்றிருக்கோம். இந்த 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 இதில் வந்து ஒன்றரை இது ஊற்றுனா நான் எடுத்திருக்க அரிசிக்கு சரியாக போகும். அதாவது ஒரு பங்குக்கு ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றணும் சீரக சம்பா அரிசிக்கு. இப்போ வந்து எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரை ஆன் பண்ணிடுவேன். The rice கொதிக்க தண்ணி கொதிக்கட்டும். இப்போ வந்து அங்கே வெங்காயம், தக்காளி இதெல்லாம் புதினாலாம் வதங்கட்டும். இப்போ வந்து நல்லா இந்த இது நல்லா வதங்கிருச்சு. வதங்கின பிற்பாடு இதில் பிரியாணி மசாலா போடுவோம்.
பிரியாணி மசாலா வந்து போட்டுருவோம். தேவையான அளவு பிரியாணி மசாலா. இப்போ பிரியாணி மசாலா போட்டு இந்த இதோட வதக்கி விடுவோம். இப்போ வந்து மசாலா நல்லா வதங்கின பிற்பாடு இந்த அரிசியை போடுவோம். அரிசி எதுக்கு மசாலாவோட போடுறதுன்னா, அப்போத்தான் அரிசி வந்து சாதம் தண்ணியில் போட்டோன்னே, கொதிக்கிற தண்ணியில் போட்டோன்னா உதிரி உதிரியாக வரும். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து க மசால் கலவையும் அரிசி கலவையும் இதில் போடுவோம். இப்போ அரிசி கலவையை வந்து எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் போட்டுருவோம். இப்போ அரிசி கலவையை எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் போட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். இப்போ தேவையான அளவு லெமனை வந்து லெமன் வந்து புழிஞ்சு விட்ருவோம். அரை லெமன் புழிஞ்சு விடுவோம். இப்போ வந்து ரைஸு எல்லாம் பிரியாணி கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம முட்டை மசாலா போட்டு வச்சுருக்கோம்னா அதையும் உள்ளே போட்டுருவோம். இப்போ வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. முட்டை இதெல்லாம் அழகுக்காக மேலே வச்சுருக்கோம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிடுவோம். எங்களுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஏம்மா ஏம்மா குருமாவுக்கு என்ன செய்யணும்?
தேங்காய்
தேங்காய் என்னால் கீண்ட முடியாது. தெரியலை, இன்னும் வரல. ம் ம் என்னம்மா? ஏம்மா வந்துட்டாலாமா பீனா? போம்மா, கொண்டாம்மா.
தேங்காய் கீண்டிட்டியா?
கீண்ட முடியல.